இது என்னுடைய பெருமை இல்லை, இது நாட்டினுடைய பெருமை, இந்தியாவினுடைய பெருமை. இந்தியா வந்து இன்கிரெடிபிள் இந்தியாங்கிற மாதிரி இன்கிரெடிபிள் இளையராஜா, அவ்வளோதான். நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான் உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்கே போய் நடத்த போகிறோம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக இருக்க இறைவனுடைய எல்லோருக்கும் வணக்கம். இந்த புதிய symphony யை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள், உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ரா london அவர்கள் வாசித்து ரசிகர்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிடவிருக்கிறோம். 8ஆம் தேதி இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை.
இந்த வேலியன்ட்ல வந்து எத்தனை கலைஞர்கள் இருக்காங்க?
அதுல வந்து இப்போ 80-85க்கு மேல இருக்கும்.
tamilnadu ட்டில இருந்து இசை புறப்பட்டு உலக அரங்குல நம்மளை ஆண்டவர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு, பிரமிக்கக்கூடிய அளவிற்கு இதை நிகழ்த்துறது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க உணர்றீங்க?
எவ்வளவு மகிழ்ச்சி உனக்கு இருக்கு? தெரியுது இல்ல? உனக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இருக்கும்? இல்ல, ஒவ்வொரு
symphony தமிழருக்கு வாழ்த்துக்கள் சார். ஒரு தமிழரை எப்படி உணர்றீங்க? ஒரு தமிழரை எப்படி?
ஒரு மனுஷனா எப்படி உணர்றது?
ஆசியாவிலேயே வந்து நீங்க 1993 ஒரு
இடைஞ்சலான கேள்வி எல்லாம் கேட்காது. இல்ல, இடைஞ்சலான கேள்வி எல்லாம் கேட்காது. ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருக்கப்ப நல்ல மனசோட வந்திருக்கீங்க. எல்லாரும் வாழ்த்து நல்லபடியா இந்த இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இறைவனை நல்லா வேண்டிங்க. இது என்னுடைய பெருமை இல்லை, இது நாட்டினுடைய பெருமை, இந்தியாவினுடைய பெருமை. இந்தியா வந்து இன்கிரெடிபிள் இந்தியாங்கிற மாதிரி இன்கிரெடிபிள் இளையராஜா, அவ்வளோதான். முடிஞ்சு போச்சு. இது மேலே யாரும் வரப்போறதில்லை, வந்ததும் இல்லை. அனாவசியமான கேள்வியை என்கிட்ட கேட்கலாமா?
இல்லை, ஆசியா கண்டத்துல பிறந்தவங்களுக்கு.
சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப நான் சொல்றதை நீ கேட்டுட்டு அதுக்கப்புறம் கேளு. அனாவசியமான கேள்விகளை என்கிட்ட கேட்கலாம். நான் வந்து என்னுடைய வேலையில மட்டும்தான் கவனமா இருக்கிறேன். நீங்க உங்க வேலையில கவனமா இருக்கிறீங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால உங்க மேல ஒன்றும் இல்லை, எல்லாம் நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான், நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான் உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்கே போய் நடத்த போறோம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக இருக்க இறைவனுடைய.